பணத்தை தூக்கிட்டு வர்றதுலயும் ஒரு சந்தோஷம். பத்து கோடி. ஆ, நான் என்ன திருடவா போறேன்?
டேய், முதல்ல அந்த பேக்கை விடுறா.
ஐயே,
ஹே, அங்க ஒரு டோர் இருக்கு பாருங்களேன். என்ன இருக்கு இதுக்குள்ள? திலக், திலக், இங்க ஒரு மாடிப்படி இருக்கு. வா போய் என்னன்னு பார்க்கலாம் வா.
இதுக்குள்ள ஒரு ரூமா? ஐயோ பணம்! என்னடா இது, அலிபாபா குகைக்குள்ள போற மாதிரி இருக்கு, ஒண்ணுமே தெரியல.
கையில பணம் இருக்கிறதுனால உனக்கு எதுவும் தெரியாது.
உனக்கு மட்டும் எல்லாம் தெரியுதாக்கும்.
எங்களுக்கு எல்லாம் தெரியுது, உன்னை தவிர.
Beautiful, wow, super place.
என்னது சூப்பரா? பாலடைஞ்சு போன பங்களா இது, சூப்பரா?
திலக், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எல்லாரும் இங்க இருந்து போயிடலாம்.
அதுக்கு சான்ஸே இல்லை. இன்னைக்கு ராத்திரி நம்ம இங்கே தான் ஸ்டே பண்ணணும். நாங்கள் தான் கூட இருக்கோம்ல, பயப்படாத. மெயின் எங்கே இருக்குன்னு பார்த்து பவர் ஆன் பண்ணிட்டு வரேன்.
ஆ சஞ்சனா, நீ பயப்படாத, நான் இங்கே தான் இருக்கேன்.
ஹே, என்னாச்சு?
Nothing, I'm fine.
ஓ, இங்கே தான் இருக்கா?
ஐ, கரண்ட் வந்துருச்சு, கரண்ட் வந்துருச்சு.
அமேசிங்.
ஆஹா.